நாங்க வந்து விருதுநகர் மாவட்டம் திருமங்கலம் தாலுகால கிழவனேரின்ற கிராமத்துல இருக்கோம். பஸ் ஸ்டாப் இல்லாம எங்க நிக்கிறதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கோம். வயசானவங்க அந்த மாதிரி இது அன்டயத்துல வர்றது, பஸ் ஸ்டாப் தெரியாம பஸ் அது பேசாம வரும், அது பேசாம போகும். நிக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி ஒர்க் பண்றவங்களுக்கும் அந்த ஸ்டாஃபோட பஸ் வர்றப்ப அதுவும் தெரியாம லேட்டாகவும் ஆகும். அதனால இப்போ இருந்ததுனால பஸ் நிக்குது சார். அந்த இடத்துல கரெக்டா வந்து நிக்குது. நாங்க ஸ்கூல் பசங்க, ஒர்க்கர்ஸ், வயசானவங்க எல்லாமே நின்று ஏற்றி போறாங்க பஸ் ஸ்டாப் வந்ததுல இருந்து.